எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம இது நம்ம kaakaikutom. kaakaikutom. காக்கை.
kaakaikutom.
எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னாக்கா உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும். இப்போ நம்ம ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம். நம்ம அந்த சந்தோஷத்தை உங்க கூட எல்லாரு கூடயும் நான் ஷேர் பண்ணிக்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோங்க. நம்ம எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மேச்சேரியிலேருந்து sumathi பேசுறேங்க. நான் இதுக்கு முன்னே எதுவும் பேசுனது கிடையாது இந்த மாதிரி. அதனால எப்படி புதுசா பேசுறதுனால எப்படி இருக்குதுன்னு தெரியல. இந்த சேனலே வந்து நாங்கள் ஒரு விளையாட்டாக தாங்க ஆரம்பித்தோம் நாங்கள் முதல்ல. ஏன்னாக்கா வர்ஷாவோட drawing எல்லாத்தையும் அதில் வந்து சேனலில் போடலாம் அப்படின்னு சொல்லி தான் எங்ககிட்ட கேட்டா. சரி ஓகே அப்படின்ட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு பேர் வைக்கலாம் அதுக்கு அப்படின்ட்டு தான் நாங்கள் பேர் வச்சோம். காக்காங்கெல்லாம் முன்னாடி திரிஞ்சதை பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து kaakaikutomனு சொல்லி பேர் வையே அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அந்த அந்த பேரே வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. நிறைய சப்ஸ்கிரைபர் என்ன சொன்னாங்க, இந்த பேர் வந்து வித்தியாசமா இருக்கு, அதுக்காகவே நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எனக்கு உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. காக்கா மட்டும்தாங்க ஜீவராசிகள்லயே வந்து அது மட்டும்தான் தனக்கு கிடைச்ச உணவை வந்து தன்னோட இனத்தை எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு ஷேர் பண்ணி சாப்பிடும். அதே மாதிரி தான் நானும் வந்து எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சேனலை நான் ஆரம்பித்தேன். நான் நான் ஃபர்ஸ்ட் வந்து வீடியோ ஆரம்பிக்கும் போது எனக்கு வந்து வீடியோ varsha எடுத்தாக்கா நான் வீடியோவையே பார்க்கவே மாட்டேன், கேமராவையே பார்க்கவே மாட்டேன், எங்கேயோ பார்த்துக்கிட்டு தான் நான் பேசுவேன். நான் நிறைய ட்ரிப்பு varsha கிட்ட திட்டு வாங்கியிருக்கேன். நான்
This is potato.
அப்புறம்
Potato. Potato.
இது பொட்டேட்டோ பொட்டோ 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 இது பொட்டேட்டோ இல்லாம பின்ன டொயோட்டோ காரா?
என்ன கேமரா பாருமா அப்படின்னாக்கா எனக்கு யார் என்னடா கே ஒரு என்னமோ பார்த்து பேசுற மாதிரி இருக்கும், ரொம்ப சங்கடமா இருக்கும். எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் போக போக எனக்கு அப்படியே எல்லாமே பழகிருச்சு. இப்போ நானே வந்து எதுவுமே ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்து எதுவுமே தெரியாம இப்போ நான் வந்து நானே தனியா வீடியோ எடுத்துக்கிறேன், அதை எடிட் பண்ணிக்கிறேன், எல்லாமே இப்போ நானே செஞ்சுக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நான் வந்து முன்னேறி வந்திருக்கேன்.
ம் ஏய். ம் ம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற மரம் என்னன்னா வாட்டர் ஆப்பிள்ங்க. இந்த வாழை வந்து ஏலக்கி வாழைங்க. ஆமாங்க, எங்க வீட்டுல அத்தி பழமும் காய்க்குதுங்க. உங்களுக்கே தெரியும் எனக்கு வந்து செடிங்கன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. நான் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது எங்க மாமனார் வீட்டுல வந்து முழுக்க தென்னந்தோப்பு தாங்க. எனக்கு எல்லாம் எங்க அம்மாலாம் பார்த்துட்டு வந்துட்டு நீ ஆசைப்பட்ட மாதிரியே வெறும் மரமா செடியா இருக்குது அங்க அப்படின்னாங்க. ஆனா அங்க கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு தென்னந்தோப்புல ஒரே செடி கூட வைக்க முடியாது அப்படிங்கிறது.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
ஏன்னா ஃபுல்லா தென்னை வேர் தான் இருக்கும் கீழே, வேற எதுவுமே செடிலாம் வச்சா எதுவுமே பெரிய அளவுல வராது. அதனாலதான் நாங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் எங்க வீட்டுக்காரு எனக்கே தெரியாம எனக்காக வந்து இந்த இடத்த வாங்கினாரு. வாங்கி என்கிட்ட ஒப்படைக்கும் போது உனக்கு என்ன செடிங்க வேணுமோ என்ன வைக்கணும்னு ஆசைப்படுறியோ நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிதான் எனக்கு இந்த இடத்த கொடுத்தாரு. எனக்கு அந்த அந்த அப்ப அந்த இடத்துல எனக்கு உண்மையிலுமே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. நான் ஆசைப்பட்ட செடிங்களை வந்து ஓடி ஓடி நான் போய் வாங்கிட்டு வந்து வச்சேன். அது வாங்கி கொடுக்கறதுக்கு வந்து அவரு சலுப்பே படல. அவரு நான் கேட்ட செடிங்களை அவர் வாங்கி கொடுத்தாரு. அவரு எனக்கு அழுகாச்சி வருது. வழியா எல்லா காயும் பறிச்சாச்சு. பாருங்க காய் பாருங்க. இன்னைக்கு பறிச்சுட்டு வந்த கத்திரிக்காய் எல்லாத்தையும் வந்து கத்திரிக்காய் தொக்கு செய்யலாம் அப்படின்ட்டுங்க. எங்க அப்பா வந்து கேன்சர்ல வந்து இறந்து போனாருங்க. அதுல இருந்து எனக்கு வந்து இயற்கை இயற்கையா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். நான் அதுக்கு தகுந்தபடி எனக்கு தோட்டமும் அமைஞ்சதுனால இது மாதிரி காய் தோட்டத்துல கிடைக்கிற காய்களை பறிச்சு எல்லாம் செஞ்சு கொடுத்தேன். இதை வந்து வர்ஷா என்ன சொன்னா, இது மாதிரி தோட்டம் இருந்து அதுல காய்கறி பறிச்சு இப்படி செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு தெரியாதுமா. தோட்டமே இருந்தாலும் இப்படி செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. அதனால இதை நீ ஒரு வீடியோவா எடுத்து போடுங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா. அதுக்கப்புறம் தாங்க டிராயிங்காக ஆரம்பிச்ச kaakaikutom வந்து முழுசா வந்து sumathi அம்மா காக்கை கூட்டமா மாறுனுச்சு.
ம் முழுசாக சந்திரமுகியாக மாறி இருக்கிற இந்த அம்மாவை பாருங்க.
ஆமா.
போதி மரத்துக்கு அடியில் புத்தருக்கு ஞானோதயம் வந்ததாம்.
ஆ ஆ
அந்த மாதிரி இந்த மரத்துக்கு, பாதாணி மரத்துக்கு அடியில் உள்ளே போனோம்னா கஜனா பர்சு காலி ஆயிருங்கிற ஞானோதயம் வந்து இங்கேயே உக்காந்துக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ விவரமா விவரமா உஷாராயிட்டீங்க. எப்படி போகுது உங்க மூஞ்சி? எப்பவுமே வந்து ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி வந்து ஒரு பெண் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய பேர் சொல்லி இருக்காங்க. ஆனா அதே மாதிரிதாங்க என்னோட வெற்றிக்கு பின்னாடியும் எங்க வீட்டுக்காரர் தான் இருக்காங்க. அது உங்களுக்கே எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். ஏன்னா அவருடைய சப்போர்ட் இல்லாம நான் என்னால எதுவுமே செஞ்சிருக்க முடியாது. வீடியோ எடுக்கிறதும் சரி, அவருக்கு உடம்பு எவ்வளவு தொந்தரவா இருந்தாலும் சரி, அதெல்லாம் அப்படியே எங்கிட்ட வெளியில காட்டிக்காமல வந்து வீடியோ எடுப்பாரு. உட்கார முடியாது, நிக்க முடியாது, ஆனாலும் வந்து வீடியோ எடுத்து கொடுப்பாரு. அதுக்கப்புறம் நான் வந்து சமையல் வந்து எல்லாமே இது செய்யணும் அது செய்யணும் அதுக்கு வாங்கணும் அப்படின்னு நான் எவ்வளோ லிஸ்ட் போட்டு நான் கொடுத்தாலும் அது மனசுக்கு கஷ்டம் சங்கடப்படாம வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அதனால வந்து என்னோட எல்லா வெற்றிக்குமே வந்து முழுக்க முழுக்க அவர் தான் காரணம். அவரு அவர் இல்லாட்டினா என்னால இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்க முடியாதுங்க.
உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு கடைசியா பாயாசத்தை போடுறாங்க மாப்பிள்ள.
இல்லைங்க. எப்பவும் நீங்க வந்து ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நாம வந்து முன்னேறதுக்கு வந்து நம்மளோட படிப்பு தான் தேவை அப்படின்னு நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. படிப்புக்கும் முன்னேற்றத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது. ஏன்னா வந்து எனக்கு எனக்கு அதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா நீங்களே நினைச்சு பாருங்க. எனக்கு வந்து என்ன தேவையா இருந்துச்சுனாக்கா இயற்கை காய்கறிகள் எனக்கு தேவையா இருந்துச்சு. அந்த இயற்கை காய்கறிகளை தேடி தான் நான் வந்து எல்லாம் தேடல் அங்கேயும் இங்கேயும் போய் தேடி தேடி போனேன். அப்ப தேடி போகும்போது தான் எனக்கு அது அதை பத்தின விளக்கம் நிறைய கிடைச்சிச்சு. இப்ப அது மாதிரி வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க தேடல் பண்ணீங்கன்னாவே அது மூலியமா உங்களுக்கான வந்து ஒரு ஒரு தெளிவு நிறைய கிடைக்கும். அதை வச்சு நீங்க வந்து லைஃப்ல வந்து சக்சஸ் ஆகலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதையவே நீங்க வந்து ஒரு கயிறு நுனியா புடிச்சு ஏறிக்குங்க. எப்படிங்க நான் சொல்றது? அதனால வந்து என்ன வந்து ஒரு எடுத்துக்காட்டா வச்சு கூட நீங்க வந்து வாழ்க்கையில முன்னேற்றம் அடையலாம். ஓகேங்களா? ஐம்பது கே வந்ததுல ரொம்ப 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 சந்தோஷம் எனக்கு. நான் உண்மையாலுமே நான் எதிர்பார்க்கவே கிடையாது. ஏன்னா நான் வந்து
நான் வந்து ஒரு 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 விஷயம் நான் சொல்லணும். இது வந்துட்டு அம்மா அப்பா அப்படிலாம் இல்லாம நான் ஒரு விஷயம் சொல்றேன். டுவெல்த்து முடிச்ச ஒரு ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் வந்துட்டு இப்படி இந்த அளவுக்கு அவங்க வந்து வீடியோ குட்டி குட்டியா பண்ணி பண்ணி இந்த அளவுக்கு அவங்க ஃபேம் பண்ணி வந்திருக்காங்கன்னா அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எங்க அம்மா எங்க அம்மா சொல்லுவாங்க, மற்ற அம்மா தான் இந்த வேலைக்கு போறாங்க அந்த வேலைக்கு போறாங்க, நான் வந்து டுவெல்த் தான் படிச்சிருக்கேன், நீங்க நல்லா படிச்சுவாங்க ரெண்டு பேரும் அப்படிலாம் எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் சொல்லுவாங்க. ஆனா இப்ப எங்க அம்மாவே பெரிய ரோல் மாடல் மாதிரி எல்லாம் உங்க அம்மாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. யாரு கேட்டாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எங்க அம்மாவோட ஃபேன்ஸ் ஆயிட்டாங்க.
எப்பவுமேங்க எடுத்தோடனே நமக்கு வந்து வெற்றிங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. பல தோல்விகளுக்கு அப்புறமேட்டு தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். அப்படி கிடைக்கிற வெற்றி தான் வந்து நமக்கு நிரந்தரமாவும் இருக்கும், நமக்கு பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கும். ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னாக்கா, எனக்கு வந்து அஞ்சு ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க. நிறைய பேர்த்த பார்த்திருக்கேன். ஒரு ஆப்ரேஷன் பண்ணாவே அவங்க என்ன சொல்லுவாங்க, என்னால உட்கார முடியல, எந்திரிக்க முடியல, குமிய முடியல, இந்த மாதிரிலாம் காரணம் சொல்லுவாங்க. ஆனா எனக்கு குழந்தைங்க இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ரேஷன் பண்ணோம் நாங்க. அதுக்கப்புறம் மூணு குழந்தைங்களுமே ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணிட்டோம் நாங்க. அதுக்கும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தோம். அது ஓப்பன் சர்ஜரியே பண்ணி தான் எடுத்தோம். ஆனா அவ்வளோ பிரச்சனைகள் இருந்தும் நான் காட்டு வேலையில இருந்து வீட்டு வேலையில இருந்து எல்லாமே நான் செய்யறேன் நானு. ஏன்னா செவுத்துல அடிக்கிற பந்து எந்த அளவுக்கு வேகமா நம்ம நம்மளை தேடி மறுபடியும் வருதோ அது மாதிரி ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது நம்மளை தேடி எவ்வளோ இதாக வருதோ அந்த அளவுக்கு நம்ம திரும்பி நம்ம எழுந்து வரணும். நம்ம இவ்வளோ பிரச்சனையை வச்சுட்டு எப்படி உங்களால் செய்ய முடியுது செய்ய முடியுது அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அதுக்கும் நீங்கள் தான் காரணம். நான் வந்து சும்மா நார்மலாக ஒரு ரெண்டு வீடியோ எடுத்து போடும் போதே நீங்கள் கொடுத்த அந்த அந்த கமெண்ட்ஸும் அது நீங்கள் கொடுத்த அந்த ஊக்கமும் தான் என்னை இந்த அளவுக்கு வளர வச்சிருக்குது. இந்த அளவுக்கு என்னை வந்து சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் செய்ய வச்சிருக்கு. எவ்வளோ வலி இருந்தாலும் எனக்கு வந்து அதெல்லாம் மறந்துட்டு நான் எல்லா வேலைகளும் செய்யறேன் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க தான். எனக்கு வந்து முத முதல்ல நான் வந்து அவார்டு வாங்கியிருக்கேன். இதுதான் அந்த அவார்டு.
இதோட அவார்ட் நீங்க வாங்குறதுக்கு எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு.
மேம், அதுக்கு முன்னாடி மேம் ஒரே
இவ்வளோ பேத்துக்கு முன்னாடி நான் வாங்குறேன் அப்படிங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சேலம் பிசினஸ் அவார்ட்ஸ்ல இருந்து நம்ம காக்கை கூட்டத்துக்கு the best YouTube channel அப்படிங்கிற கேட்டகரியில வின்னர் வந்து நம்ம ஆயிருக்கோம். நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளவுதான் நான் திறமையா செயல்பட்டாலும் அதுக்கான அங்கீகாரம் நீங்க கொடுத்தது தாங்க. நீங்க இல்லைன்னா நான் வந்து இந்த அளவுக்கு சக்சஸா வந்திருக்கவே முடியாது. ஏன்னா நீங்க ஒவ்வொரு கமெண்ட்ஸ்லயும் நீங்க ஒவ்வொரு நீங்க கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்ஸ் தான் எனக்கு ஒவ்வொரு வெற்றிக்கான ஒவ்வொரு படிக்கட்டும். அது அதை நான் படிக்கும் போது அடுத்த நாள் உடனே வேற நீங்க நீங்க என்ன வீடியோ கேட்குறீங்களோ அடுத்த நாள் உடனே அந்த வீடியோ எடுக்கிறதுக்கான முயற்சிகளை செய்ய ஆரம்பிச்சிருவேன். அதனால உங்களுடைய வேல்யூபிளான உங்க கமெண்ட்ஸை வந்து தொடர்ந்து பதிவிடுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இப்போ நாம் வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். இது வந்து முதல் விதைங்க நம்ம போட்டது. நம்ம இன்னும் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணுறதுன்னா அதுக்கு உங்களுடைய சப்போர்ட் எனக்கு முழுக்க முழுக்க தேவை. அதனால் நீங்கள் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதோட வந்து இது வந்து நம்ம நம்மளுடைய காக்கை கூட்டங்கிற சேனல் வந்து நம்மளோட சேனலு. இதில் நீங்கள் வேற இல்லை, நான் வேற இல்லை, நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் இந்த சேனல் நடத்திட்டு இருக்கோம். நம்ம இதில் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்க. எனக்கு என்ன தெரியுதோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து இதை நடத்தி கொண்டு போவோம். கொண்டு போய் ஒரு மில்லியனுக்கு கொண்டுட்டு போகணும்னு நம்ம ஆசைப்படலாம். நம்ம ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே நிறையா பேர் எனக்கு வந்து ரொம்ப வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருந்தீங்க. அதனால முதல்ல எல்லாருக்கும் நான் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எங்கள் என்னோட ரிலேஷன்லாம் எல்லாரும் சொல்றதுக்கு முன்னாடி நீங்கள் தான் எனக்கு வந்து வாழ்த்து சொன்னீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. என்னுடைய இந்த பணி தொடர்றதுக்கு உங்களுடைய ஆதரவு கட்டாயம் தேவைங்க. அதனால நன்றி நன்றி நன்றி.
ஊரே யாருன்னு கேட்டா, ஏய் உன் பேர மைக்கு செட்டு போட்டு உருமி காட்டு. ராசாத்தி ராசாத்தி ராசாத்தி.